உட்கார்ந்துவிடும். என்றால் அவர் சொல்லுகிற விதம் என்று ஒன்று இருக்கும். குறள் படிப்பிக்க மாட்டார், வேறு ஏதாவது விஷயம் சொல்லுகிற பொழுது அப்படி தூக்கி ஒரு திருக்குறளை போடுவார். அவர் போடுகிற அந்த அந்த இடத்தை பொறுத்து அந்த திருக்குறள் மனதிலே நின்றுவிடும். அதிலே தான் திருக்குறள் பற்றிய ஆசை பிறந்தது. அதற்கு பிறகு எங்கள் குருநாதர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து பேசுகிற பொழுது ஒரு நூல் என்ற தலைப்பிலே திருக்குறள் பற்றி பேசினார். இந்த வியப்பை நான் வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. அப்படி அந்த ஒரு நூல் என்ற தலைப்பிலே அவர் திருக்குறள் பற்றி பேசிய அந்த பேச்சு திருக்குறளை மேலும் அழுத்தமாக நெஞ்சிலே உட்கார வைத்தது. அதெல்லாம் கேட்ட பிறகுதான் என்னுடைய திருக்குறள் ஆசிரியர் இலக்கண வித்தகர் நமசிவாய தேசிகரிடம் நான் படிக்க போனேன். கிட்டத்தட்ட எனக்கு அப்பொழுது 45 வயதுகள் ஆகிவிட்டது. அதனாலே எனக்கு அப்பொழுது அது உண்மையிலே படிக்கிற வயதே இல்லை. உங்களிலும் பல பேர் அப்படித்தான் இருக்கிறீர்கள் என்பது இன்னொரு மகிழ்ச்சி. என்னென்றால், முதலிலே ஒரு விஷயத்தை உள்வாங்க வேண்டுமானால் அது பற்றி ஆசை இருக்க வேண்டும். ஆசை இல்லாவிட்டால் எதுக்கும் உள்ளே வராது. ஆசை இருந்துவிட்டால் வயது கூட ஒரு தடை இல்லை என்பதற்கு நானும் நீங்களும் சாட்சிகள். படிக்க வேண்டும் என்று விருப்பம் இருந்து விட்டால் அது நெஞ்சு உள்ளே வாங்கும். அந்த விருப்பம்தான் எனக்கு என் ஆசிரியரிடம் போய் உட்கார வைத்தது. நான் இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன், இப்போது இப்போ இன்றைய நாளாக இருந்தால் நான் படித்திருக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் காலையிலே எழும்பி மோட்டார் சைக்கிளில் ஏறி, நானே மோட்டார் சைக்கிள் ஓட்டி கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருந்த அவருடைய வீட்டுக்கு போய் தென்னந்தோப்புக்குள்ளே உட்கார்ந்து காலை 8 மணியிலிருந்து 1 மணி 2 மணி வரையும் படித்து, அந்த படிப்பிலே ஒரு கொஞ்சம் கூட சலிப்பில்லாமல் படித்து, பசிக்கிறது என்ற காரணத்தினாலே எழும்பி வந்திருக்கிறேன். அப்படி.